ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாவது நாமாவளி காமகேலி தரங்கிதா.
கார்யகாரணநிர்முக்தா காமகேளிதரங்கிதா.
இது வந்து ஒரு சமய நெறியை விளக்கி சொல்லக்கூடிய நாமாவளி. இந்த சாமி வந்து காமேஸ்வரி-காமேஷ்வரன் இந்த நாமாவளிக்கு அதிதேவதை. அப்படி இல்லை அப்படின்னா ரதி மன்மதன் ரெண்டுமே இந்த நாமாவளிக்கு அதிதேவதை. ஒவ்வொரு நாமாவளிக்கும் அதிதேவதை சொல்லியிருக்கா. இந்த நாமாவளியை பற்றி ஒரு செவி வழி செய்தியை சொல்கிறேன். அதாவது நம்ம பார்க்குற இப்போ உள்ள சூழல்ல இல்லாமல் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க. தண்ணியெல்லாம் போர் போட்டுலாம் எடுக்க முடியாது. தண்ணியை வந்து பூமியை தோண்டி எடுக்கிற சோர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுக்கான டெக்னாலஜிஸ் இப்போல்லாம் எங்கே வேணால் தண்ணி எடுத்துடலாம், அந்த அளவுக்குலாம் வந்துடுது. நம்ம அந்த காலத்தில் போகணும், அப்போ தான் இது புரியும், இல்லைன்னா புரியாது. இந்த நாமாவளி புரியாது இல்லைன்னா. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீர் வளம் குன்றுகிறது, மழை இல்லை ஒரு நாலு வருஷம். நாலு வருஷம் மழை என்ன ஆகும்? காலி பண்ணிட்டு போக வேண்டியதான் ஆவா. போக்குவரத்தும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவா? இப்போ தானியம் உற்பத்தி பண்ணணும். தானியம் உற்பத்தி பண்ணி அதை அதிகமானா மாத்திரம்தான் அந்த உணவு பஞ்சத்தை நாம் தீர்த்து கொள்ள முடியும். இன்னைக்கு அரிசியை எங்கேயோ விளைவிக்கிறீங்க, எங்கேயோ லாரியில் கொண்டு வந்து இன்னைக்கு கொடுக்குறோம் ஆற்றுல. அது சாதாரணமான விஷயமா போச்சு. அந்த காலத்தில் அந்த மாதிரி போக்குவரத்தெல்லாம் கிடையாது. ஒரு கிராமங்கிறது ஒரு குறிப்பிட்ட பகுதியாக இருக்கும். அந்த இடத்துல தண்ணி இருந்தால் மாத்திரம்தான் ஏதோ உற்பத்தி, கோதுமையாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, உணவு உற்பத்தின்னா அதுக்கு உண்டான ஏதோ ஒரு பயிர் வச்சுருக்கா. இந்த பயிர் வந்து விளையலை, தண்ணி வளம் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது?
அதுக்கு என்ன பண்ணியிருக்கான்னா இந்த நாமாவளியை சொல்லியிருக்கா. சூழ் கொள்ள செய்வது அப்படின்னு இதுக்கு பேர். இந்த நாமாவளியை சொல்லி ஒரு யாகம் பண்ணி அதனால மழையை வர வச்சிருக்கா. சூழ் கொள்ள செய்வதுன்னா மேகம் வந்து கருக்குதோ இல்லையோ, கருத்ததுக்கு அப்புறம் தான் அது மழை பெய்யும். அதுதான் கர்ப்பசாரம். மழையை பொய்வதற்கு உண்டான காரணம் அதை செய்கின்ற நாமாவளி. இந்த நாமாவளியை சொல்லி அதுக்கு பூஜையெல்லாம் சொல்லியிருக்கா தனித்தனியாக. என்னென்னலாம் முறை, என்னென்ன மந்திரம் சொல்லணும், எத்தனை ஆவர்த்தி சொல்லணும், அதெல்லாம் சொல்லி இந்த காமகேலி தரங்கிதா அப்படிங்கிற சாமி அந்த நாமாவளி சொல்லி பூஜை பண்ணால் இந்த மேகம் வந்து எந்த இடத்துல மழை வேணுமோ அந்த இடத்துல பெய்யும். அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. எந்த இடத்துல மழை வேணுமோ அந்த இடத்துல பெய்யும், அதிகமாக பெய்யாது. இதை நிறுத்துறதுக்கு ஒரு வழி வச்சிருக்கா. அதுதான் காலே வருஷத்து பர்ச்சன்யான்னு சொன்னான். காலே காலத்துக்கு மழை பெய்யணும், அளவாக மழை பெய்யும். அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி. அதிவிருஷ்டினா மழை பேஞ்சு கெடுக்கும், அனாவிருஷ்டி அப்படின்னா மழையே இல்லாத கெடுக்கும். இந்த அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி தோஷ நிவர்த்தி பண்ணி தேவையான அளவுக்கு மழை வேணும், தேவையான இடத்துல மழை வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாமாவளியும் இந்த உபாசனையினால கொண்டு வந்திருக்கா அந்த காலத்தில் பெரியவா. அதில் என்ன சௌக்கியம் அப்படின்னு கேட்டால், அதே மாதிரி நெல் விளையிறதோ இல்லையோ, அந்த விளையிறத போகம்னு சொல்கிற வழக்கம். ஒரு போகம் போடுவா, ரெண்டு போகம் இருப்பா அப்படின்னா ஆறு மாதத்துக்கு விளையிற பயிர் இருக்குது, நாலு மாதத்துக்கு விளையிற பயிர்னா மூணு மூணு தடவை போடலாம். வருஷத்துக்கு மூணு தடவை, மூணு நாள் பன்னெண்டு, மூணு போகம். ரெண்டு போகம்னா ஆறு மாதத்துக்கு அந்த பயிர் விளையும், அதை அறுக்க முடியாது, ஆறு மாதம் ஆகும் அறுவடை செய்யறதுக்கு அப்படின்னா ரெண்டு போகம் விளையும். அப்போ அந்த விளைச்சலை அதிகமாக்குவதற்கு, உணவு பொருள் விளைச்சலை அதிகமாக்குவதற்கு, அனைவருக்கும் உணவு பற்றாக்குறையை நீக்குவதற்கு இந்த மழையையும் இந்த பயிரையும், பயிர் செழிப்பு மழை அதுக்கு தேவையான காரணம், இது ரெண்டுத்தையுமே அதிகப்படுத்துறது. இந்த சாமி கும்பிட்டா என்ன ஆகும்? இந்த தியானப்படி இந்த காமகேலி தரங்கி தான் நாமாவளி சொல்லி சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அம்பாள் வந்து தனியாக ஆசனம் இல்லை, சுவாமியனுடைய மடியில் அமர்ந்திருக்க மாதிரி இருக்கும் தியானத்தில். அதே மாதிரி ரத்தி மன்மதன் அப்படின்னு சொன்னால் அவள் வந்து அன்னத்துலேயும் கிளியிலையும் வரா மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சம்பிரதாயம் வச்சுருக்கா அதில். அந்த ரதியும் மன்மதனையும் அவள் ரெண்டு பேரையும் வச்சு இந்த காமேஸ்வரி காமேஸ்வரனை வச்சு இந்த வழிபாடு பண்ணுவாள். அந்த வழிபாடு பண்ணினா இது எப்போ பண்ணுவான்னா விதைக்கும் போது பண்ணிடுவாள். இந்த விதைக்கும் போது பண்ணினா அதில் விளைச்சல் மகசூல் அதிகமாகும். இது வந்து ஒரு தாந்திரிகம். இந்த மந்திர பிரயோகம் பண்ண வயல் பார்த்தீங்கன்னா அதே பிரதேசத்தில் சாதாரணமாக மந்திர பிரயோகம் இல்லாமல் பண்ணினால் ரெண்டு மூட்டை விளையிறதுன்னா, இந்த மாதிரி மந்திர பிரயோகம் பண்ணி அந்த வயலை விளைச்சலை கணக்கு போட்டால் ஆறு மூட்டை விளையும். அதாவது ஒன்றை மூணாக்கி தரும் இந்த சாமியினுடைய வழிபாடு.
இது இன்னும் பார்த்தீங்கன்னா இதனுடைய வழிபாட்டு முறை கிராமப்புறங்களில் காமுட்டி கோயில்னு சொல்லுவாள். அந்த இடத்துல இந்த அம்பாளை பாடல்லாம் இருக்குது, அதுக்கு வழிபாட்டு முறைகள் தனியாக இருக்குது. இது உழவர்கள் வழிபாடுகிற தேவதை இது. அதுக்கு தனியாக வாத்தியம்லாம் வேற இருக்குது. இதையெல்லாம் முடித்து கடைசியில் கொளுத்தியும் விடுவாத இந்த காமகேலி தரங்கிதா அப்படின்னு அவளுக்கு பேர். ரதி மன்மதனையும் இது குறிக்கும், காமேஸ்வரி காமேஸ்வரனையும் குறிக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்த வடிவம், இணைந்த வடிவம். அந்த வடிவத்தை தியானம் பண்ணினால் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். நான் சொல்லுவேன், விளைச்சலே இல்லை என்ன பண்ணுவேன், அந்த விளைச்சலை கொடுக்கறதுக்கு உண்டான அற்புதமான நாமாவளி. பயிர் விளைச்சலை அதிகமாக்குகிற நாமாவளி. நீ உழவு வச்சிருக்கிற அத்தனை பேரும் இந்த சாமியை கும்பிட்டுருக்கா. இன்னும் கிராமப்புறங்களில் காமுட்டி கோயில்னு சொல்லுவா, தனியாக இருக்கும் அந்த சாமி. அதுக்கு தியானம் இருக்குது, பூஜை இருக்குது, அதில் சொல்லக்கூடிய நாமாவளி இது இந்த காமகேலி தரங்கி தான். அதே மாதிரி குழந்தை இல்லாதவா அந்த காமுட்டி அப்படின்னு அந்த வழக்கில் அந்த சொல்லு பயன்படுத்துகிறா. முட்டு அப்படின்னா தடைன்னு அர்த்தம். விளைச்சலுக்கு தடையை நீக்குவது, உற்பத்திக்கு தடையை நீக்குவது. அதனால் அந்த அந்த கோயிலோட பேர் அப்படி சொல்கிறா. அந்த இடத்துல குழந்தை பிறக்காதவா போய் வழிபாடு பண்ண, கரும்பு சாத்தி வழிபாடு பண்ணணும். குழந்தை பிறக்காதவா கரும்பு சாத்தி வழிபாடு பண்ணால் குழந்தை பிறக்கும் அந்த கோயிலில். அதே மாதிரி பெண்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்குது. கரு உருவாகின்ற போது சில பேர் கலைஞ்சிரும், சில பேருக்கு வந்து தள்ளி போகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த பிரச்சனையை நீக்கிறதுக்கும் கரும்பு சாத்தி வழிபாடு பண்ணணும் இந்த சாமிக்கு. இந்த காமகேலி தனங்கிதாங்கிற நாமாவளி நம்ம வந்து வயல் அந்த மாதிரி விஷயம் வச்சுருக்கிறவாளாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறக்காதவாளும், லோகத்தில் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. அந்த அத்தனை பிரச்சனைக்கும் லலிதா சஹஸ்ரநாமத்தில் தீர்வு இருக்குது. அது மாதிரி கணவன் மனைவி சண்டை போட்டுட்டே இருப்பா சில பேர், ஒரே பிரச்சனையாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணா விவாகரத்து வாங்கி தனியாலாம் இருக்கா பாருங்க. அந்த அந்த மாதிரி ஒரு சூழல் யாருக்கும் வரக்கூடாது. அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்னு நினைக்க நினைக்கவே ஒரு சோகமான சூழல் அது. அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கணும்னா இந்த காமகேலி தரங்கிதாங்கிற நாமாவளி சொல்லணும். அந்த உழவர்கள் வணங்குகிற அந்த காமுட்டி கோயிலுக்கு போய் கரும்பு, பஞ்ச புஷ்பம், இந்த நினைக்கும் அரவிந்தம், தாமரை, நீல் பசலை மாம்பூ, மாமரத்தில் காய்க்கிறது இல்லையோ அந்த பூ மாம்பூ, அது மாதிரி நீலோத்பலம், இன்னும் ரெண்டு பூ இருக்குது. அந்த பூவை சாத்தி கரும்பையும் சாத்தி சக்கரை பொங்கல் போட்டு வழிபாடு பண்ணினால் அந்த குழந்தை வரம் இல்லாதவர்கள், சில பேருக்கு ஆண் வாரிசு, சில பேருக்கு பெண் வாரிசு தான் வேணும்பா, அதில் எந்த வாரிசு வேணும்னாலும் அதை கொடுக்கும் இந்த தேவதை. அதுக்கெல்லாம் சாமி இருந்திருக்கு. விளைச்சலை அதிகப்படுத்துறதுக்கு சாமி இருந்திருக்கு. அப்படிப்பட்ட நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.